விஜய் பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதியா மாறி ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ண போறாரு. அவர் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு நிகழ்வுகள்ல கலந்துக்கிறாரு, இல்ல கலந்துக்கல அப்படின்னாலும் அது செய்தியாகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நேத்து வந்து பெரியார் நினைவு தினத்துக்கு வீட்டுல இருந்து பெரியாருடைய போட்டோக்கு மரியாதை பண்ணாரு. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு போட்டோவும் வந்திருக்கு. இதை வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்கல்ல. ஒரு பக்கம் ஒரு சினிமா நிகழ்வுகள் அப்படின்னும் போது அதுல ஒரு ஆர்வமா இருக்காரு, ஆனா பாலிடிக்ஸ்ல ஒரு ஆர்வமா இல்லைங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க?
சார்? அவர் முழுமையா என்ன எப்படின்னா ரெண்டுக்கு நடுவில் இருக்காரு. படம் முடிக்கிற வரைக்கும் அவர் சினிமாவிலையும் இருந்தாங்க, அது நெசசிட்டி. காரணம் என்னன்னா பணம் சும்மா கொஞ்சம் நஞ்ச பணம்லாம் கிடையாது. ரெண்டாவது வந்து ஒரு ஆர்டிஸ்டுக்கு கண்டினியூட்டி ரொம்ப முக்கியம். ஸோ கண்டினியூட்டி இந்த சென்ஸ், நீங்கள் ஸ்டார் படம் பார்க்குறீங்கன்னா அதில் வந்து அந்த கேரக்டர் ஒன்று இருக்கும், கவினோட கேரக்டர். முகத்தை மட்டும் நீ முடிக்க, முகத்தில் அடி வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறது. எதுக்கு அப்படின்னா அந்த ஃபேஸ் வேல்யூக்கு தான் எவ்வளோ பட்ஜெட் வரும். ஃபேஸில் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அந்த ஆர்டிஸ்டுக்கு வேல்யூ போயிடும். அதனால வந்து அவங்க உடம்பையும் அந்த படம் டோட்டலாக முடிகிற வரைக்கும் இவங்க வந்து வேற வழியே கிடையாது, பாடி எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணியாங்க. அப்போ ஒரு பெரிய அரசியல் தலைவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம போகும்போது இவர் வந்து இந்த விஷயத்த வேற வழியே இல்லை, இதை முடிச்சு கொடுத்துட்டு தான் அங்கே போக வேண்டும். இப்போ இதனால ஏதோ ஒரு தர்ம சங்கடமான ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அரசியல் வந்து அவருடைய தனிப்பட்ட விஷயம், பட் இது இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துருக்க கமிட்மெண்ட். இந்த கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு தான் அவர் வர முடியும். அப்படி இருக்கும்போது நீங்க அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு அரசியலுக்கும் சினிமாவுக்கும் நடுவுல தான் இருக்கு. முழுமையா இன்னும் அரசியலுக்குள்ள அவர் வரல. ஆனா அவர் அரசியலுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே வந்து எல்லாமே பேசு பொருளா ஆக்கிட்டாங்க. அவர் எதுவும் ஆக்கல, இவங்களையும் ஆக்கிட்டாங்க. இப்ப இவங்களையும் ஆக்கிட்டாங்க அப்படின்னும் போது அவர் உள்ள வந்துட்டாருன்னா அது இன்னும் கொஞ்சம் ஹைப்பு தான் இருக்கும். இப்போதைக்கு வந்து அவர் சினிமாவில முழுசா முடிச்சுதான் ஆகணும், அது வேற வழியே கிடையாது. ஏன்னா அது அது வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்த கமிட்மெண்ட். இப்போ அந்த கமிட்மெண்ட் கரெக்டா இருந்தா மட்டும்தான் மக்களுக்கு கொடுக்குற கமிட்மெண்ட் கரெக்டா இருக்குமா அப்படின்னு நான் பார்க்குறேன். அதனால வந்து இந்த இந்த விமர்சனங்கள் எல்லாமே என்னன்னா, இப்போ ஒரு அரசியல் பிடிச்ச ஒருத்தவங்க அவர் வரமாட்டேங்கிறான்னு விமர்சனம் வைப்பாங்க, சினிமா பிடித்த ஒருத்தவங்க அவர் நல்லா தான் பண்றாருன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே எந்த இடத்துல முடியும்னா அவர் என்னைக்கு இதை ரெண்டையும் கடந்து ஒரு நியூட்ரல் பாயிண்ட்ல வந்துட்டு அதுக்கடுத்து அரசியலுக்குள்ள உள்ள வராரோ அப்பதான் இதெல்லாம் சரி ஆகுமே தவிர அது வரைக்கும் இந்த விமர்சனம் வந்துகிட்டே தான் இருக்கும்.
இப்போ இந்த அன்புமணி ராமதாஸுடைய மகள் alangu ன்னு சொல்லி ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துக்கு கூட ஒரு அந்த டீமை வர வச்சு வாழ்த்திருக்காரு, பேசியிருக்காரு. சினிமா ரீதியா அவருடைய நடவடிக்கைகள் இருக்கு. ஆனா அவர் பாலிடிக்ஸ்க்கு வரலன்னும் போது அவருக்குள்ள அந்த சினிமா ஆர்வம் இன்னும் அப்படியே இருக்கு. அவர் என்னைக்கு இருந்தாலும் சினிமாவில திரும்பி போக்கஸ் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரியும் பேச ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஒரு இடத்துல எங்க உற்பத்தி ஆகுதோ அந்த இடத்துக்கு எப்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது எல்லாத்துலயுமே அதான் உண்மை. ஒரு இடத்துல வந்து இப்போ விழுப்புரம் மாவட்டத்துல கரும்பு விளைச்சல் அதிகமா இருக்குன்னா அங்க முக்கியம் கொடுப்பாங்க. காவிரி டெல்டா பகுதியில நெல் முக்கியம் போதுன்னா அங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எதுக்கு அந்த இடத்துல முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா அதை வச்சுதான் நீங்க வந்து ஓவராலா எல்லா இடத்துலயும் வியாபாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்ப நான் இந்த பிசினஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விவரமா வச்சுட்டு அதை இருக்க கான்செப்ட் மட்டும் எடுங்க. இப்போ அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அரசியல் இருக்கிறவங்க அவங்க ஏன் படம் பண்ணுவாங்க?
அவங்களுக்கு அரசியல்ல ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு, ஒரு பெரிய ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பமா இருக்காங்க. அவங்க ஏன் படம் பண்ண வராங்க? First point. இப்போ அவங்க ஒரு படம் பண்ண வராங்க. விஜய் இத்தனை வருஷமா சினிமால இருக்கிற ஒருத்தர் ஏன் அரசியலுக்கு? இது ஏதோ ஒரு ஒரு இடத்துல கனெக்ட் ஆகிதான் நானும். அப்ப நீங்க கனெக்ட் ஆகும்போது alanguங்கிற படத்துக்கு அவங்க வராங்க, அரசியல்ல இருந்து ஒருத்தவங்க உள்ள வராங்க, சினிமால இருந்து ஒருத்தர் அரசியலுக்கு போக போறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு கனெக்ஷன் பாயிண்ட் இந்த ஒரு படம் ஒன்று போகும்போது ஒரு ஆசீர்வாதம் அங்க மட்டும் போல, அவர் rajini சார்ட்டையும் வந்து ஆசீர்வாதம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு படம் வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. அந்த படத்துக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஜாம்பவான்ட்ட வந்து ஒரு வாழ்த்து ஒன்று வரும்போது அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் ப்ரொமோஷன் ஆகுது. சார் விஜய் வாழ்த்துறாருல, அப்ப அந்த படத்துல ஏதோ ஒன்று இருக்கும் போல அப்படிங்கிற ஒரு ப்ரொமோஷன்ஸ்க்காக அவர் பண்றாரு. இது எதுக்குன்னா அவர் பண்ண தொழிலுக்கு அவர் கொடுக்குற ஒரு நேர்மை. இந்த நேர்மை ரொம்ப முக்கியம். ஏன் நேர்மை இந்த முக்கியம் அப்படின்னு பாக்குறோம்னா, இப்போ விஜய் எல்லா படத்துக்குமே கொடுக்குறாரா அப்படின்னு அடுத்த ஒரு கேள்வி வரும். அதெல்லாம் கிடையாது. யார் அப்ரோச் பண்றாங்களோ அந்த அப்ரோச் பண்ணும்போது ஒரு விஷயம். இதுல நீங்க சுயநலமாவும் சில விஷயங்கள் யோசிக்கலாம். இப்போ அன்புமணி ராமதாஸ் அவங்க ஃபேமிலியில வந்து அது ஒரு பாரம்பரியமான கட்சி சார்ந்த விஷயம். அங்கேயும் விஜய் ரசிகர்கள் இருக்கத்தானே செய்வாங்க. அங்கேயும் ஆஹ் விஜய் பிடித்தவங்க அரசியல் ரீதியா நீங்க கொள்கை ரீதியா வேற விஷயங்களை எடுத்துக்கோங்க. விஜய் நடிகர் விஜய் பிடிச்சவங்க ஒரு கூட்டம் இருக்கதான் செய்யும். இப்போ இவங்க வந்து பாக்குறாங்க பேசுறாங்க அப்படின்போது இவர் மேல ஒரு தப்பான ஒப்பீனியன் வராது இல்லை. இப்போ ரெண்டு ஆங்கிள்லையும் ஒரே கல்ல ரெண்டு மாங்கிற மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட்ல போகுது இல்லையா? இப்போ அவர் இந்த மாதிரி பண்றதுனால அரசியல் நிகழ்ச்சிகள் எதுலையும் கலந்துக்கிறாம இருக்காரா அப்படின்னு கேட்கும்போது அதுல ஒரு கொஸ்டின் மார்க். அரசியல் ஏன் கலந்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா நான் சொன்ன மாதிரி கண்டினியூட்டி ஒரு ப்ராப்ளம். பட் இதை தாண்டி அவர் வந்து வெளியில வராரு அப்படின்னா இந்த சினிமா டோட்டலா முழுக்கு போட ஆரம்பிச்சாரு. இப்போ முழுக்கு போட்டா மட்டும்தான் அங்க வரணும். அது வரைக்கும் அவர் வழி வழியே கிடையாது. இது ரெண்டையுமே இப்படிதான் பேலன்ஸ் பண்ணி ஆகணும். அப்போ இந்த இடத்துல alangu படம் இல்லை, அரசியல் குடும்பத்தை சார்ந்து யாராவது ஒருத்தவங்க உள்ள வந்தாலுமே கூட அதை பேலன்ஸ் பண்றதுக்காக அவர் சப்போர்ட் பண்ணத்தான் செய்வாங்க.
விஜய் பொறுத்த வரைக்கும் இந்த லாஸ்ட் ஒரு பத்து வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா அவருடைய படம் சார்ந்த விழாக்கள்ல மட்டும்தான் பார்க்க முடியும். வேற எங்கேயுமே அவர் பப்ளிக் அப்பியரன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்காம இருந்தாரு. வெரி ரேரா ஏதாவது ஒரு சில இடங்கள்ல பார்த்திருக்க முடியும். ஆனா இப்போ இந்த படத்துக்கான ப்ரமோஷனா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி கீர்த்தி சுரேஷோட படத்துக்கு கூட அவர் ட்வீட் போட்டிருந்தாரு. இப்போ இதெல்லாம் பண்ணும்போது இப்போ அரசியலுக்கு வர்றதுனால அவர் இன்னும் ஆக்சசிபிளா மாறுறாரா, இல்ல எதுக்கான நகர்வு இது? யாரும் அவரை போய் பார்க்க முடியாது, யாரும் மீட் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வேணும்னா அவரை போய் சந்திக்கிறாங்க, அந்த போட்டோஸ் வீடியோஸ் வெளியில வருது அப்படின்னு சொல்லும் போது நான் ஆக்சசிபிளா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ப்ரொஜெக்ஷனை கொண்டு வராங்க.
ஆல்ரெடி ஆக்சசிபிளா தான் இருக்காரு. கோட் படத்துக்கு அவர் போய் வந்து அவர் ஃபேன்ஸ் போய் மீட் பண்ண தான் செஞ்சாரு. இங்க இல்லை, ஓவராலா எங்க போனாலும் அவர் ஃபேன்ஸை மீட் பண்ண தான் செஞ்சாரு. பட் என்னன்னா அப்போ கருத்தியல் கிடையாது, வெறும் நடிகர் விஜயை மட்டும் எல்லா இடத்துலயும் மீட் பண்ணாரு. அதனால ரசிகர்கள் உள்ள வந்தாங்க. இப்போ அவர் வந்து வெறும் நடிகர் மட்டும் அப்படிங்கிறது ஒரு சமூக பொறுப்பாளராகவும் அவர் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ எப்படி ஒரு சமூக பொறுப்பாளர் இருக்கிறவர் டக்குன்னு வந்து வீட்டை திறந்து நாட்டுக்குள்ள வந்துட முடியும்? கொஞ்சம் கொஞ்சமா தான் திறந்து வெளியில வரணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா திறந்து வெளியில வரணும் அப்படின்னும் போது இப்போ நீங்க கீர்த்தி சுரேஷ்க்கு வந்து அவர் ட்வீட் போடுறாருன்னா அவருடைய திரைப்படத்தை தான் ரீமேக் பண்றாரு. அவருடைய டைரக்டர் தான் இந்த படத்தோடைய ப்ரொடியூசர். ஸோ கீர்த்தி சுரேஷ் அவங்களும் ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அவங்க சமீபத்துல கல்யாணத்துக்கு போனது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. ஸோ ஓவராலாக யோசிக்கும் போது எல்லா ஆங்கிலையுமே அவங்க வந்து ஒரு நட்பு வட்டம் இருக்கு இல்லையா? அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த கான்ட்ரவர்சியலான ஒரு பேச்சு இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கு. நான் ஓப்பனா தான் இருக்கேன். விஜயோட போறதை நான் ஓப்பனா தான் பண்றேன். இப்போ கேபிசில ஸ்ட்ரீட் போறதும் நான் ஓப்பனா தான் பண்றேன். இதுல என்ன பிரச்சனை இருக்கு? நீங்க அதை உங்களுடைய பார்வையில தவறு இருக்கு அப்படின்னும் அது அது உங்களுடைய பிரச்சனை. நான் நான் வந்து ஒரு நடிகன், என்னுடைய வேலை இந்த நடிக்கிறவங்க சக நடிகர்கள்னு ஒரு வந்து என்கரேஜ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின் போது அவர் அது அதை கொடுக்குறாரு. இப்போ அவருடைய படம் ஒன்று ஹிட்டான படத்தை ஹிந்தியில ரீமேக் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன் விஜயோட ஒரு படத்தை ஹிந்தியில ரீமேக் பண்றாங்க. பல மொழிகள் இருந்து விஜய் படங்கள் நிறைய ரீமேக் ஆயிருக்கு. ஆனா இந்த ஒரு தமிழ்ல ஒரு ஹிட் அடிச்ச ஒரு படத்தை ஹிந்தியில ரீமேக் பண்றாங்க. அதுவும் விஜயோட படத்தை ரீமேக் பண்றாங்கன்னா அது ஒரு ஒரு விதத்துல வந்து அது வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தானே. எத்தனை படங்கள் அந்த மாதிரி போயிருக்கு. இப்போ அங்க ஹிந்தில இருந்து நம்ம பிங்க் படத்தை இங்க வந்து நேர்கொண்ட பார்வைன்னு அச்சீவ் பண்ணாரு. அதே மாதிரி இங்க இருந்து எத்தனை படங்கள் அங்க போயிருக்கு, ரொம்ப ரேர். அப்படி இருக்கும்போது விஜய் படங்கள் எனக்கு தெரிஞ்சு என் லிஸ்ட்ல படி பெருசால எந்த படமுமே அங்க போகவே இல்லை. அதையும் தாண்டி ஒரு படம் போகுது அப்படின்னும் போது அது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ட்வீட் கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தான். இதுக்காக அவர் வந்து அரசியல்ல கவனம் செலுத்துற அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அண்ட் ரொம்ப நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, இப்போ பத்து வருஷமா அவர் மட்டும் நிக்கிறது மத்தெல்லாம் நிக்க மாட்டேங்கிறாரா அப்படின்லாம் இல்லை. சரி, இப்போ அல்லு அர்ஜுன் பிரச்சனை நமக்கு தெரியும். மேபி அவர் முன்னாடியே யோசிச்சிருக்கலாம். இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் போய் நிற்கும் போது பண்ணும்போது பப்ளிக் நியூசன்ஸ் வரும், தேவையில்லாத டிஸ்டர்பன்சஸ் வரும். அந்த டிஸ்டர்பன்சஸையும் தாண்டி அவர் எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி ஆகணும், அப்புறம் பேசி ஆகணும். அவருடைய பேசிக் நேச்சர்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த பேசிக் நேச்சரை உடைச்சிட்டு ஒரு விஷயம் பண்ண வேண்டியது. இந்த நியூசன்ஸை கிரியேட் பண்ணி பப்ளிசிட்டி வர வரணுமா என்ன? எந்த எல்லா இடத்துலையும் ஒரு நடிகர்னா இருந்தாலும் ஒரு பெரிய நியூசன்ஸை கிரியேட் பண்ணிட்டு அதுல வர ஒரு பப்ளிசிட்டியை வச்சுட்டு ஒரு பெரிய ஆளா இருக்கணும்னா என்ன? ஒரு நல்ல மனிதனுக்கு அது அழகு இல்லை. ஒரு நல்ல மனிதனா எப்படி இருப்பான்? என்னதான் வந்து நம்மளை சுத்தி இவ்வளவு பேர் இருந்தாலும் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறதால ஒரு நல்ல மனிதன். கேப்டன் விஜயகாந்த் ஏன் நம்ம தலையில வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்? இந்த காலகட்டத்திலையும் வந்து தன்னுடைய ரசிகர்களா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அதே ஆஸ்பெக்ட்ல அது விஜய் பண்றாரு. பட் அதுக்காக வந்து இந்த நண்பர்களுக்காக சின்ன ட்வீட் கூட கொடுக்காம இருந்தா தப்பா இருக்கு. அது ப்ரொமோஷனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும். அந்த படம் தமிழ்ல ஒரு வருது அப்படின்போது தமிழ் ரசிகர்கள் உள்ள உட்காந்து பாக்குறது, ஏன்னா அவருடைய படம் தான் ரீமேக் வரும். இப்போ தமிழ் ஆடியன்ஸ் உள்ள உட்காந்து பார்க்கணும்னா விஜய் படத்தை உட்காந்து ரீமேக் பண்ணி எப்படி இருக்கான்னு பார்ப்போம்ப்பா அப்படின்னு உள்ள வருவாங்க. ஸோ ஒரு விதமான அந்த ப்ரொமோஷன்ஸ்க்காக கொடுக்குற ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் நான் பார்த்தேன்.